வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் ஆறு வீலுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் one six one eight வண்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புது வண்டி கண்டிஷனுங்க, ஆறு வீல் லாரி, மிக தெளிவான வண்டி பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வண்டியோட கண்டிஷன் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இந்த வண்டியோட என்ஜின் கண்டிஷன் ஃபஸ்ட்டே காமிக்கிறேன் பாருங்க நண்பர்களே. ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்குது, மிக மிக தெளிவாக இருக்கும். வண்டியுடைய பாடி கேபின் கம்ப்ளீட்டாக புதுசு நண்பர்களே. கேபின்லாம் பயங்கர ஹெவியாக கட்டியிருப்போம். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அலுமினியம் மைக்கை வந்துடும். கேபின்லாம் உங்களுக்கு ஒன்றரை கூண்டாங்கிலுங்க, நாலுக்கு ரெண்டு சேனல் போட்டிருக்கோம். இப்போ கேபினோட இன்டீரியர் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வெள்ளிங்கிரி கேபின் டைப்புங்க, டீலக்ஸ் வெள்ளிங்கிரி கேபின் டைப்பில் கட்டியிருக்கு. உங்களுக்கு கேபின் கூண்டாங்கில் நாலுக்கு ரெண்டு சேனல் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஹெவியாக கட்டியிருக்குங்க. நீங்கள் கரும்பு கிழங்கு இல்லை டன்னேஜ் ஓட்டக்கூடிய ஆள்னா உங்களுக்கு மிக தெளிவாக இருக்கும். கம்ப்ளீட்டாக நாலுக்கு ரெண்டு சேனலுங்க. அதுமாதிரி கூண்டாங்கில் எல்லாமே ஒன்றரை கூண்டாங்கில். வண்டியுடைய எஃப்சி உங்களுக்கு ரெண்டு வருஷம் வந்துருங்க. வண்டியோட இன்சூரன்ஸு ஒன் இயர் வந்துடும். வண்டியோடைய டயர் கண்டிஷன் பொறுத்தவரையில் ஆறு டயருமே ரேடியல் டயருங்க, புது டயரு. ஃப்ரண்ட் அப்போலோ எம்ஏ போட்டிருக்குங்க. ஹவுசிங்கெல்லாம் அப்போலோ எல்டி டயர் போட்டிருக்கு. அண்டர் பார்ட்ஸ் பொறுத்தவரையில் கட்டெல்லாம் கரும்பு கண்டிஷனுக்கு இருபது இருபத்தஞ்சு டன் ஓட்டுற மாதிரி கட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக அடித்து பின்னு பூசெல்லாம் கம்ப்ளீட்டாக பூசு போட்டாச்சுங்க. பாடி பொறுத்தவரை பக்கத்துக்கு நாலு பாக்ஸ் ஆங்கிள் போட்டிருக்குங்க. அதே மாதிரி பாடி ஆங்கிளுடைய சப்போர்ட்டு அந்த பட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது பலகை வரைக்கும் கொடுத்துருக்கோம். நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட அஞ்சாவது பலகை வரைக்குமே பாடி ஆங்கிளில் பக்கா ஹெவியாக போட்டிருங்க. கம்ப்ளீட் எல்லாமே வைசாக் சேனலு. குறுக்கட்டை எல்லாமே மூன்றரை கட்டைங்க, எல்லாமே மூன்றரை டிஜே செல் கட்டை. உங்களுக்கு பாடி கேபின்னு பக்கா தெளிவாக இருக்கும் நண்பர்களே. கரும்பு கிழங்கு ஓட்டுற பார்ட்டினா நீங்கள் உடனடியாக அப்படியே எடுத்து கொண்டு போய் ஓட்டலாம். அந்த கண்டிஷனில் மிக தெளிவாக இருக்கும். அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரை engine oil, gear box oil, crown oil கம்ப்ளீட்டாக பூசுங்க. க்ரௌன் பண்ணி இப்போ தான் பூசு மாற்றிருக்கு. வீல் கிரீஸ்லேருந்து லைனிங் வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாம் செக்அப் பண்ணியாச்சுங்க. ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி மாட்டியாச்சு. Under parts J M auto certified கண்டிஷனுங்க. அது மாதிரி வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் நம்பரில் T N thirty four A K triple three five. அதே மாதிரி சேஸ் பார்த்தீங்கன்னா டபுள் சேஸுங்க. ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே கம்ப்ளீட்டாக எக்ஸ்ட்ரா சேஸ் சொல்லியிருக்கு. டன்னேஜ் அப்ளிகேஷன் பயன்படுத்தினா பக்காவாக சொல்லிட்டாலும். கேபின் இன்டீரியர் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக அலுமினியம் மைக்கா நண்பர்களே. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது வண்டி எடுக்கிற கண்டிஷனில் இருக்கும். பிஎஸ் ஃபோர், புது பாடி கேபின், புது டயருங்க, தார்பா கேர் டூல்ஸ்லாம் புதுசு வந்துடும். ரெக்கார்டு வருஷம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கண்டிஷனு. புது வண்டிக்கு நிகரான ஆறு வீல் லாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் நம்ம திருச்செங்கோடு ஜெயம் ஆட்டோக்கும் சொல்லி நிற்கிது. இவ்வளோ தெளிவாக வேலை செய்யக்கூட வண்டியோடைய விலை சற்று கூடுதலாக தான் இருக்குங்க. தெளிவான வண்டி பார்க்குறீங்க, அதுவும் குட் கண்டிஷனில் பார்க்குறீங்கன்னா நேரில் வந்து பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்கக்கூடிய விலைக்கு தரமான தெளிவான பொருள் கிடைக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு ஜெயம் ஆட்டோக்கும் சொல்லி நிற்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி வண்டி தேடி இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.